மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அரசு பணியினை எதிர்நோக்கி ஆயிரக்கணக்கான தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு தற்போது ஒரு மகிழ்ச்சியான செய்தியினை பேரவையில் தங்கள் வாயிலாக தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரிக்குள், அதாவது இன்னும் பதினெட்டு மாதங்களுக்குள் பல்வேறு அரசு பணியிடங்களுக்காக தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலமாக பதினேழாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு பணியிடங்களும், ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலமாக பத்தொன்பதாயிரத்தி இருநூத்தி அறுபது ஆசிரியர் பணியிடங்களும், மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம் மூலமாக மூவாயிரத்தி நாற்பத்தொரு பணியிடங்களும், தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியம் மூலமாக ஆறாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டு பணியிடங்களும் நிரப்பப்படும். அதாவது வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குள் ஜனவரி மாதத்திற்குள் மொத்தம் நாற்பத்தி ஆறாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி நாலு பணியிடங்கள் நிரப்பப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம்ப்பா. எல்லாரும் பார்த்துருப்பீங்க, இன்று நடைபெற்ற தமிழக சட்டமன்ற கூட்டத்தொடரில் விதி நூற்றி பத்தின் கீழ் தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியத்தின் மூலமாக ஆறாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தெட்டு காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் அப்படின்றத சொல்லியிருக்கிறார். சரிங்களா? அப்போது நம்ம இதுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தோம், உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் இருக்கக்கூடிய வேக்கன்சியை வந்து கால்குலேட் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. நோட்டிஃபிகேஷன் தாமதமாகுதே அப்படின்னு சொல்லி யாரும் மன வருத்தம் படாதீங்க, ஏன்னா உங்களுக்கு ஒரு நல்ல வேக்கன்சி வரப்போகுது அப்படின்ற தகவலை வந்து சொல்லியிருந்தோம். இன்று தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களே சட்டப்பேரவையில் வந்து அறிவிச்சிருக்கிறார். சரிங்களா? அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் இருக்கக்கூடிய வேக்கன்சி வந்து கால்குலேட் பண்ணுறாங்க. சரிங்களா? அப்போ ஒரு நல்ல வேக்கன்சி வரப்போகிறது. மனம் தளராமல் தொடர்ச்சியாக படிங்க. போலீஸ் எக்ஸாமுக்கு படிக்கிறவங்களா இருக்கட்டும், சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாமுக்கு படிக்கிறவங்களா இருக்கட்டும், தொடர்ச்சியாக படிச்சிங்கன்னா மட்டும்தான் வெற்றி அடைய முடியும். சரிங்களா? எந்த ஒரு அறிவிப்பும் இல்லையே, நமக்கு எக்ஸாம் வருமோ வராதோ அப்படின்ற கவலையில் இருக்காதீங்க. படிங்க, நல்ல எஃபெக்டிவாக டைம் எடுத்து படிங்க. சரிங்களா? உங்களுடைய கனவுகள் எவ்வளவு பெரியதோ அவ்வளவு பெரிய உழைப்பை வந்து நீங்கள் கொடுக்கணும். அதை விட பல மடங்கு உழைப்பை நீங்கள் கொடுத்தா மட்டும்தான் வெற்றி அடைய முடியும். சரிங்களா? நம்ம காவல் சிங்கம் டெஸ்ட் சீரியஸ் வந்து ஆரம்பித்து போயிட்டுருக்கு. பேட்ச் ஃபைவ் அட்மிஷன் போயிட்டுருக்கு. விருப்பப்படுற மாணவர்கள் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். நடந்து முடிஞ்ச இரண்டாம் நிலை காவலர் தேர்வாக இருக்கட்டும், காவல் உதவி ஆய்வாளர் தேர்வாக இருக்கட்டும், நம்மளுடைய டெஸ்ட் சீரியஸ்லேருந்தே உங்களுக்கு டைரெக்டாக நிறைய கொஷின்ஸ் வந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம். சரிங்களா? அப்போ ஒரு நல்ல டெஸ்ட் சீரியஸ் நல்ல ஒரு திட்டத்தோட இருக்கக்கூடிய காலத்தில் நீங்கள் பயன்படுத்தணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னா நம்ம காவல் சிங்கம் டெஸ்ட் சீரியஸில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். பேட்ச் ஃபைவ்க்கான அட்மிஷன் போயிட்டுருக்கு. சரிங்களா? நீங்கள் ஜாயின் பண்ணணுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்குறோம். நீங்கள் எந்த நம்பருக்கு பே பண்ணணும், ஃபீஸ் அமௌண்ட் எவ்வளவு எல்லாத்தையும் நம்ம கொடுத்துருக்குறோம். சரிங்களா? ஃபீஸ் அமௌண்ட்டை பொறுத்த வரைக்கும் அறநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா மட்டும்தான் உங்களுக்கு. சரிங்களா? இதுலேயே உங்களுக்கு ஆடியோ கிளாஸு, கம்ப்ளீட்டான மெட்டீரியல் எல்லாத்தையும் நம்ம கொடுத்துட்றோம். சரிங்களா? விருப்பம் இருக்கிற மாணவர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். தேங்க்யூப்பா.